சிந்து பைரவி சீரியல்லாம் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த நாள் காலையில் காயத்ரி எந்திரிக்கிறாங்க. காயத்ரியால் கொஞ்சம் கூட எந்திரிக்க முடியறதில்ல. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எசக்கி இருக்காங்க. எசக்கியை பார்த்ததும், ஏய் நீ எங்கே என்ன பண்ணுற எங்கன்றாங்க. காயத்ரி, என்ன காயத்ரி நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, ஏன் என் தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு, ஏன் நான் இப்படி இருக்கேன்றாங்க. காயத்ரி அது வந்துன்னு சொல்லிட்டு இப்போ உடனே எசக்கி வைக்கப்பட, உடனே எசக்கி வைக்கப்பட்டதும் காயத்ரி என்ன பண்ண, என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் நீ என்ன தொட்டியா நல்லா சொல்கிறாங்க. இங்கே பாரு காயத்ரி, நீ இப்படியெல்லாம் கேட்பன்றதுக்காக தான் உனக்காக பாரு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், இதில் பாரு நீ தானே என்ன கட்டி பிடிக்கிற, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துட்டோன்னு சொல்லிட்டு எசக்கி ப்ரூஃப் எல்லாம் காட்டினதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்பவே வருத்தத்தில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் நீ என்னை தொட்டுட்டேன்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. உடனே அங்கே பைரவி வராங்க. காயத்ரி காயத்ரி என்னாச்சு, எதுக்காக நீ அழுதுட்டு இருக்க, என்னாச்சு காயத்ரி சொல்லு காயத்ரின்னு சொல்கிறாங்க. அண்ணி அண்ணி இவ வந்து என் பர்மிஷன் இல்லாமல் என்னை தொட்டுட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. உடனே மகாங்க வந்து இப்போ என்ன தலை போகிற காரியம் ஆயிடுச்சு, எதுக்காக சும்மா தேவையில்லாமல் இப்படி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ என்னதான் ஆச்சு உங்களுக்கு, தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா, ஒழுங்கு மரியாதை அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கன்றாங்க. இங்கே பாரு காயத்ரி, நீ எதை பற்றியும் பேசாமல் நீ வந்து நான் சொல்கிறத கேளு, இவன் உன்னை வந்து தொட்டது ரொம்பவே தப்பு, அப்யூஸ் பண்ணியிருக்கான், இவன் மேலே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வழக்கு போட்டே ஆகணும், நீ அவன் மேலே கேஸ் கொடுக்குறேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அவன் மேலே கேஸை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பைரவி சொல்கிறாங்க. இதை கேட்ட காயத்ரிக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்ப காயத்ரி என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.